ம்.
அதாவது எப்போ பார்த்தாலும் உடல் உறவு செஞ்சுட்டே இருக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்கு மேடம். அதுதான் ஒரு பிரச்சனையா இருக்கு.
ஓகேங்க. Okay okay okay. எப்பவுமே வந்து உடல் உறவு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்பவுமே வந்து உங்களுக்குள்ள உணர்ச்சி தூண்டிக்கிட்டே இருக்கு.
அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல மேடம். அது
ம் ம் ம். ஓகே. உடனே வந்து அந்த எண்ணம் வந்துன்னா விரைப்புத்தன்மை ஆரம்பிச்சிருதா?
ஆமாங்க மேடம்.
ஓகே. என்ன வயசாகுது உங்களுக்கு?
27.
27. திருமணம் ஆகியாச்சா?
திரும்ப ஆயிரம் 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் ஆகியும் வந்து உங்களுக்கு ஸ்டில் வந்து நீங்க ஒரு 22 வயசு பையன் அந்த மாதிரி ஒரு எங்க இருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
நல்ல விஷயம் தானேங்க, இதுல என்ன இருக்கு?
அது நல்ல விஷயம் தான் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ஊர்ல இல்லை, அதனால நம்ம மற்றவங்ககிட்ட இதுவாயிட வேண்டியதாக இருக்கு.
ஓகே ஓகே
அதுவும் இல்லைன்னா வீட்டில் தனியாக இருக்கிறோம், அது தப்பு கிப்பு பண்ண தோணுது. நம்ம எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஓகே ஓகேங்க.
அதுதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மாதிரி பண்ணிட்டாலும் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சா ரொம்ப டயர்டாக இருக்கு, வேலைக்கு போக முடியல, இந்த மாதிரிலாம் இருக்கு மேடம்.
ம் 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 ம். ஓகே. வைஃப் ஊர்ல இல்லைன்னா வந்து எத்தனை நாளா வந்து இல்ல எத்தனை மாதங்களா ஊர்ல இல்ல?
5 மாசமா.
5 மாசமா ஊர்ல இல்ல. குழந்தை இதுவாகிறதுக்காக போயிருக்காங்களோ?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. கங்க்ராட்ஸ்ங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு அப்பாவானதுக்கு.
குழந்தை பிறந்தாச்சு மேடம், பையன் பிறந்திருக்கான்.
ஓகே ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, டாக்டர் கிட்ட வந்து இதுக்கு நான் தீர்வு கேட்கலாம். டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
இது மாதிரி உள்ளவங்களை நினச்சி நான் உண்மையிலே பாராட்டுறேன்.
ம்
அதாவது இந்த சூழ்நிலையில் அவர் கட்டுக்கோப்பாக இருந்தாகணும்.
ம்
பட் இருந்தாலும் ட்ரபிள் பண்ணுது. அதுக்கு அது வந்து அவருடைய ஏஜ்.
ம்
இந்த வயசில் அந்த தொல்லை இல்லைன்னா தான் வருத்தப்படணும்.
ம். வருத்தப்படணும்.
அதே சமயத்தில் இவர் மன ரீதியாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ம். கட்டுக்கோப்பா இருக்காங்க.
ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, சப்போஸ் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அந்த மாஸ்டர்பேஷன் செஞ்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது தப்பு கிடையாது.
ஓகே. இப்படி பண்ணாலும் வந்து உடம்பு வலிக்குது அப்படின்லாம் சொல்றாரு, அது எதுனா?
அது இல்லை, அது வந்து அடிக்கடி வேண்டான்றது தான் என்னுடைய இது.
ஓகே. ம்
மாஸ்டர்பேஷன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் உணவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டாருன்னா, கீரைகள், காய், கீரையெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விஷயம் இருக்குது கீரையில்.
ம் ம். ஆ.
பாடியினுடைய டெம்பரேச்சரை நார்மல் பண்ணுறதும் இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் மைண்டு வச்சாதான் அது ஒர்க் ஆகும்.
ஓகே
மைண்டை ரிலாக்ஸ் பண்ணோன்னா சாதாரணமாக ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும் கீரைகள்
ஓகே. உங்களுடைய கவனத்தை வந்து கொஞ்சம் வேற மாதிரி திசை திருப்பி பாருங்க.
அது சப்போர்ட் பண்ணும்.
ஓகேங்களா? At the same time doctor சொன்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கோங்க. எனிவேஸ் ரொம்ப நன்றிங்க கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அடுத்து.